தூத்துக்குடியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி 115 அணிகளுக்கான கிரிக்கெட் திருவிழாவை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தமிழக அரசு விளையாட்டுத் துறையில் உள்ள அனைவரையும் சாதனையாளர்களாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு விதிமுறைகளுக்குட்பட்டு ஊக்குவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மீளவிட்டான் என் பெரியசாமி விளையாட்டுத் திடலில் மாநில திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாளையொட்டி 115 அணிகள் பங்கேற்கும் 2025-26ஆம் ஆண்டு கோப்பைக்கான கிரிக்கெட் திருவிழா போட்டியை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வெண்புறாக்களை பறக்கவிட்டு தொடங்கி வைத்தார். பின்னர் அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், மாநில திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாளையொட்டி மாவட்ட மாநகர இளைஞரணி இணைந்து மாநகர இளைஞரணி சார்பில் 115 அணிகள் கலந்து கொள்ளும் கிரிக்கெட் திருவிழா இன்று தொடங்கி 40 நாட்கள் லீக் முறையில் பகுதி வாரியாக நடைபெற்று இறுதிப் போட்டி நகர பகுதிக்கு நடைபெறும். அதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசு தொகையுடன் கோப்பைகளும், கலந்து கொண்ட அனைத்து அணிகளுக்கு ஆறுதல் பரிசுகளும், விளையாட்டுப் போட்டியில் பங்கெடுத்த அனைவருக்கும் ஊக்க பரிசுகளும் வழங்கப்படும். விளையாட்டு என்பது எல்லோருக்கும் இளமை பருவத்தில் தேவையான ஒன்றுதான். அதில் ஒவ்வொரு வகையான போட்டிகளை தேர்வு செய்து விளையாடி வருகின்றனர். பலர் தங்களுக்கு விருப்பப்பட்ட விளையாட்டு போட்டிகளை தேர்ந்தெடுத்து தங்களது பொழுதுபோக்கை திறமைகளின் மூலம் வெளிப்படுத்துவது வழக்கமான ஒன்று. அதிலும் குறிப்பாக இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக செய்து ஊக்குவிக்கும் வகையில் இதை முன்னெடுத்து செய்த இளைஞர் அணி தம்பிமார்கள் அனைவரையும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். தமிழகத்தை பொறுத்தவரையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறையை பொறுப்பேற்ற நாள் முதல் அனைத்து விளையாட்டு போட்டிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வீரர்களை ஊக்குவித்து வருகிறார். அதன் மூலம் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த ஆட்சியில் மாநில மற்றும் தேசிய உலக அளவில் வீரர்கள் சாதனை படைத்து வருகின்ற நிலையில் உள்ளனர். விளையாட்டு வீரர்களும் மகிழ்ச்சியாக உள்ளனர். இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு பங்கெடுத்த அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன் என்று கூறினார். விழாவில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் அந்தோணி கண்ணன், மாநகர இளைஞர் அணி அமைப்பாளர் அருண் சுந்தர், மாநகர திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் ஜீவன் ஜேக்கப், மாநகர அயலக அணி அமைப்பாளர் கிறிஸ்டோபர் விஜயராஜ், மாநகர இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் சிவகுமார் என்ற செல்வின், சங்கர நாராயணன், பிரவீன்குமார், ரவி, சுற்றுச்சூழல் அணி தலைவர் வினோத், சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ஷாகுல் ஹமீது, மாநகர விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் அன்பழகன், பகுதி செயலாளர் மேகநாதன், டாக்டர் மகிழ்ஜான், மாநகர தொண்டரணி துணை அமைப்பாளர் மணி, மகளிர் அணி கலா, வட்ட பிரதிநிதி பாஸ்கர், பகுதி இளைஞர் அணி அமைப்பாளர்கள் ராஜா பெரியசாமி, நிர்மல்குமார், ராமச்சந்திரன், சூரியகாந்த், பகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார், பகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சிவசுந்தர், வட்ட செயலாளர்கள் சந்தன மாரிமுத்து, சதீஷ்குமார், பல்வேறு கிரிக்கெட் கிளப்பை சேர்ந்த நிர்வாகிகள் கிறிஸ்டின், சீலன், ரெனால்ட், ராஜோபாஸ், ரீகன், கணேஷ், சுப்பிரமணியன், அஸ்வின் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆகவே நம்முடைய பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பு பரிசு, ஆறுதல் பரிசு அத்தனை டீமுக்கும், சரியா? உங்களுடைய குழுவுக்கு, உங்களுடைய அணிக்கு ஒரு ஆறுதல் பரிசு, எல்லாத்துக்கும் ஒரு ஆறுதல் பரிசு உண்டு என்பதை கூறிக்கொண்டு இந்த விளையாட்டு போட்டியில் நான் தொடங்கி வைக்க பெருமடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல முறையில், பாதுகாப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று இளைஞர் அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.